Bigg Boss இன்னைக்கு எபிசோட்ல ஒரு பக்கம் விஜய் சேதுபதி, விக்ரம், எஃப்ஜே முதற்கொண்டு ரோஸ்ட் கிடைச்சிருக்குது. அதுல பார்வதிக்கு கிடைச்ச வெற்றி என்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். அதை தாண்டி அந்த டெக்கோரம் மேட்டர்ல சில பேர் சில கேள்விகள் கேட்குறீங்க, அதுவும் உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்றேன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் ரீச் ஆகும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ மொதல் விஷயம், இந்த டெக்கோரம் அப்படின்றது ப்ரோமோ வந்துச்சுல, பார்வதி வினோத்துக்கு மட்டும் ரோஸ்ட் கிடையாது, அது எல்லாருக்கும் ரோஸ்ட் தான். அவங்க ப்ரோமோல ஹைலைட் பண்ணது வினோத் அண்ட் பார்வதி தான் ஹைலைட் பண்ணியிருக்காங்களே தாண்டி, அதை தாண்டி அமித்துக்கு இருக்குது. ஏன்னா வந்து அவர் ஜட்ஜா பண்ணும்போது ஒரே மாதிரி பிஹேவ் பண்ணாரு, லாயரா பண்ணும்போது ஜட்ஜி சொல்றது கேட்க முடியாது, நான் அப்படிதான் பண்ணுவேன்ற மாதிரி பேசினார். ஸோ கான்ட்ரடிக்ஷனாக இருந்துச்சுல, அதுக்கு ரோஸ்ட் இருக்கு. பார்வதி, கமருதீன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வினோத், இதுல ப்ரோமோல போடலைன்றது தான் நான் மீன் பண்ணேன். அதுக்கப்புறம் எஃப்ஜே, இவங்க எல்லாருக்குமே ரோஸ்ட் இருக்கு. ரோஸ்ட் அந்த டெக்கோரம் யார் யாரெல்லாம் அங்கே கோர்ட்ல கத்துனாங்களோ அவங்க எல்லாருக்குமே திட்டுதல் விழுந்திருக்கு அப்படின்றது தான் நான் சொல்ல வரேன். இது ஒண்ணு. அடுத்து கேஸ் டீட்டெயில். ஸோ ஒரு பக்கம் கோர்ட்டை பத்தி பேசும்போது கேஸ் டீட்டெயில் டிஸ்கஷன் போச்சு. டிஸ்கஷன்ல என்னன்னா, இப்போ கேஸ் மொத்தம் ஆறு கேஸ் நடந்துச்சு. இந்த ஆறு கேஸ்ல ஒரு வெற்றியாளர் ஒரு தோல்வியாளர் அப்படின்ற மாதிரி இருப்பாங்கல்ல, அதுல ஏன் கேஸை நீங்க தோத்தீங்க, எதனால நீங்க தோத்தீங்க அப்படின்ற கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அதுல வந்து ஃபர்ஸ்ட் ஆதிரை தோத்துட்டாங்க இல்லையா, ஆதிரையை கேட்கும்போது எதனால தோத்தீங்கன்னும் போது பதில் இல்லை, ஆதர பதில் இல்லை, யோசிச்சு சொல்லுங்கன்ற மாதிரி மொத வாட்டி ஆதிரைக்கு விட்டுட்டு இருக்காங்க. அடுத்து ஆதிரை வர்சஸ் எஃப்ஜே கேஸ் ஒன்று வரும் இல்லையா, அதுல வந்து we feeling guilty your honour அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேஸை க்ளோஸ் பண்ணியிருப்பாங்கல்ல, அப்படி ஏன் கேஸை கோல் க்ளோஸ் பண்ணீங்கன்ற பேச்சுல எஃப்ஜேவையும் விக்ரமையும் கிழிகின்னு கிழிச்சு விட்டாராம் சேதுபதி. அப்படி எதுக்கு நீங்க நீங்க எதுக்கு ஃபீலிங் கில்ட்டின்றதை எதுக்கு நீங்க சொல்றீங்க? அப்ப எல்லாரும் இதே மாதிரி டாஸ்க்கை பண்ணிட்டு போனா அந்த டாஸ்க் உருப்படியா நடக்குமா, அந்த டாஸ்க் எப்படி போய் முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பார்வதி அங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த விஷயத்தை அங்க நியாயப்படுத்தி விஜேஎஸ் அந்த இடத்துல வந்து விக்ரமையும் வச்சு செஞ்சுட்டார், எஃப்ஜேவும் வச்சு சொல்லிட்டார் அப்படின்றதையும். இதுல எஃப்ஜே வந்து ஓப்பனாவே சொல்லிட்டு இருக்கான், சார் நான் ஸ்கோர் பண்ணது தான் சார், நான் ஸ்கோர் பண்ணக்கூடாதுன்னு தான் சார் பண்ணேன், அவங்க ஸ்கோரே பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சுதான் சார் நான் இப்படி முடிவெடுத்தேன் அப்படின்றதையும் ஓப்பனா எஃப்ஜே உடச்சு விட்டுருக்காப்புல. அதுல ஒரு பக்கம் சரியான ரோஸ்ட் ரெண்டு பேருக்குமே வாங்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இது ஒரு டாஸ்க்குன்னு தெரியும், அந்த டாஸ்கில் எடுத்துட்டு போயிட்டு நீங்க கடைசியா சொன்னா கூட பரவாயில்ல, ஸ்டார்டிங்லேயே சொன்னது எப்படி, அது ஃபேரே கிடையாதுங்க. ஸ்டார்டிங்கே சொல்ல வேணாம், அதை டிராவல் பண்ணி எடுத்துட்டு போய் இதை பக்கவா பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்றது எதுக்கு அப்படின்ற மாதிரி வச்சு செஞ்சுட்டு இருக்காரு. பட் அவங்க பிளான் பண்ணது என்ன, அவங்க பிளான் பண்ணது என்னன்னா, ஸோ அது இன்னொரு நிறைய பேர் இன்வால்வ் ஆயிருக்காங்க, அது இன்னும் அக்லியாக்க வேண்டாம், இன்னும் பெருசாக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணது எஃப்ஜே. ஸோ அதில் ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கு, ஆதிரை மேலேயும் தப்பு இருக்கு, எஃப்ஜே மேலேயும் தப்பு இருக்கு. ஸோ ஆதிரை வந்து எஃப்ஜே மேலே முழு பிளேமை போட ட்ரை பண்ணாங்க, எஃப்ஜே ஆதிரை மேல முழு பிளேமை போட ட்ரை பண்ணாங்க. ரெண்டு பேரும் ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும் அப்படின்றது தான் நான் நம்புறேன். ஓகேவா? இது ஒரு தீர்ப்புல ரோஸ்ட். அடுத்து ஆதிரைக்கு ரோஸ்ட் விழுந்திருக்கு. என்னன்னா, சரி எப்படி ஆதிரை இது வந்து வந்த உடனே நீங்க கேட்டிருக்கலாமே, கோர்ட்டு கேஸ் வரையும் நீ எது வெயிட் பண்றத, எஃப்ஜே கிட்ட போய் கேட்கறது, ஸோ கோர்ட்டு கேஸ் வரும்னு உனக்கு தெரியுமா அப்படின்னும் போது ஆதிரை சொல்லியிருக்காங்களா, சார் முந்தின சீசன்லாம் நான் பார்த்துருக்கேன் சார், அதனால போன சீசன் கோர்ட் கேஸ் வந்துச்சா? வரல, எங்களுக்கே கோர்ட்டு கேஸ் வருமா வராதான்னு தெரியாது, நீ என்ன உன் இஷ்டத்துக்கு போயிட்டு நீ இப்படி வெயிட் பண்றக்க, எத்தனை நாள் வந்து நீ இத்தனை நாள் இருந்தல, அப்ப போயிட்டு நீ நேரா எஃப்ஜேவை பிடிச்சி கேட்க வேண்டியதானே, கேட்க வேண்டியதானே, அப்போ உங்களுக்கு தைரியம் இல்லையா, உங்களுக்கு தைரியமா போய் கேட்க வேண்டியதானே, எதுக்கு கேட்காம இருக்கீங்கன்ற மாதிரி போட்டாங்க. ஆதிரையும் கிளி கிளின்னு கிழிச்சு விட்டுருக்காப்புல. இது ஒரு பக்கம். அடுத்து யாரு, அமித் அவர்கள் வீட்டு தலையா போய் கேஸ்ல இன்வால்வ் ஆனார்ல பார்வதி கேஸ்ல, அதுக்குமே ரோஸ்ட் விழுந்திருக்கு. ஏன்னா வீட்டு தலையா அவர் மத்தவங்களுக்கு ரெஸ்பான்சிபிளா இருக்கணும், கேஸுக்கு அவர் லாயரா போகணுன்ற பேர்ல போயிட்டு அதுக்கு ஒரு பாராட்டும் கிடைச்சிருக்கு, ரோஸ்ட்டும் கிடைச்சிருக்கு. ஸோ அவரே வந்து ஓகே சூப்பர்னு இருக்காரு. அதுக்கப்புறம் நீங்க அந்த ஏன் கேஸை ஏன் எடுத்தீங்க, எதுக்கு வாதாடினீங்க அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதியை ரோஸ்ட்டும் கொடுத்துருக்காரு. இதுவும் பண்ணியிருக்காரு அதுவும் பண்ணியிருக்காருன்னு கேள்விப்படுறோம். அடுத்ததாக பார்வதி விசஸ் எஃப்ஜே கேஸ் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த கேஸ்ல பொறுத்தவரையும் எஃப்ஜே இது ஓப்பனாவே சொல்லிட்டான், சார் அந்த கேஸை தோத்ததுக்கு நான் தான் சார் காரணம், வேற யாருமே கிடையாது சார், முழுக்க முழுக்க நானே காரணம்ன்றதை ஓப்பனா அட்மிட் பண்ணிருக்கான். அடுத்து என்ன பண்ணிருக்கான், சபரி எழுந்து ஓப்பனா எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டான். சார் அவன் மாத்தி மாத்தி பேசினான் சார், மேரிட் உமன்ற மாதிரி சொல்லி அவர் கண்டஸ்டன்ஸ் மேரிட் உமன் மாத்தி பேசினதா இருக்கட்டும், டேட்டுக்கு அவன் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்ததா இருக்கட்டும், இது எல்லாமே தப்பா போயிருச்சு சார். அது முழுக்க காரணம் தோத்தது வந்து எஃப்ஜே, அதை மாத்தி பேசாம இருந்திருந்தா அந்த கேஸை கூட ஜெயிச்சிருக்கலாம், இவன் மாத்தி பேசினதா எங்களுக்கு வந்து ஆப்பா போயிருச்சு அப்படின்ற மாதிரி அங்க ஒரு அடி வாங்கிட்டாங்க. அடுத்து சுபி விசஸ் விக்ரம், அது ஃபன் கேஸ், அதை விட்டுருங்க. பார்வதி அரோரால என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியல, அது தகவல் வரல. அமித் அண்ட் பாருல வந்து அந்த முட்டை கேஸ், அந்த முட்டை கேஸோட பிளானு இதெல்லாம் நடந்திருக்குல, அதுக்கு நீங்க ஏன் போய் ஆஜரானீங்கன்ற மாதிரி அமித்தை கேட்டிருப்பாங்க. இதுதான் இந்த கேஸ் டீட்டெயிலில். ஸோ கேத்து தோத்தவங்கெல்லாம் அவங்க ஏன் தோத்தாங்க, எதுக்கு தோத்தாங்கன்ற மாதிரி தெளிவான விளக்க ஒரே எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. அதுக்கு விஜேஎஸ் கவுண்டர் அட்டாக்டும் இதெல்லாம் கேட்கிறாரு. அதை தாண்டி நியாயப்படி நடந்த ஜட்ஜஸோ இதுவோ அதை பேஸ் பண்ணி ஒரு சில அட்ரஸஸும் ஒரு சில விஷயங்களும் போகும். ஸோ ஆக மொத்தத்தில் டெக்கோரம் மேட்டரில் நிறைய பேருக்கு ரோஸ்ட் இருக்கு. ஸோ அது ப்ரோமோல ரெண்டு பேர் தான் போட்டிருக்காங்க, மற்ற பேருக்கும் ரோஸ்ட் இருக்குன்றதை நான் சொல்றேன். நிறைய பேர் நீங்கள் அட்ரஸ் பண்ணல, நாங்கள் எல்லாருக்கும் ரோஸ்ட் இருக்கு. அடுத்து அந்த கேஸை ஒழுங்கா இது பண்ணாம ஆதிரை, எஃப்ஜே, விக்ரம் அவங்களுக்கு அந்த ஒரு பர்டிகுலர் கேஸ்ல ரோஸ்ட் இருக்கு அப்படின்றதான் தகவல். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் நிறைய இன்ஃபர்மேஷனை பார்க்கலாம். Bye guys.